ஒரே ஒரு முட்டை இருந்தால் போதும், ஒரு குடும்பத்துக்கே சூப்பரான நல்ல மொறுமொறுப்பான ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். இது கரண்டியில் ஒட்டாமல் எண்ணெயில் டக்கு டக்குன்னு விழுகக்கூடிய இந்த அச்சு முறுக்கை வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ முட்டை சேர்த்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு விஸ்கு இல்லைனா ஸ்பூன் வச்சு நல்லா பீட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா வெள்ளை கலராக நுரைச்சி வர்ற வரையும் கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கைவிடாமல் நல்லா பீட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா இது போல் நல்லா அடித்து விடணுங்க. அடித்து விட்டதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம இன்றைக்கி அரை கிலோ மாவு எடுக்கிறதுனால இன்றைக்கி இரநூறு கிராம் அளவுக்கு வந்து சீனி சேர்த்துக்கணும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளுன்னு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இனிப்பு சுவையை எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறம் இந்த முட்டையிலே வச்சு நல்லா அடித்து விடுங்க. அந்த சீனி வந்து நல்லா கரையணும். இதை வந்து மிக்சி ஜார்லலாம் போட்டு அடிச்சிட வேண்டாம். இந்த மாதிரி வச்சு பீட் பண்ணால் போதும். இப்போது நல்லா சீனி வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இது வந்து இருக்கட்டும். அடுத்து இந்த மாதிரி நல்ல ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் அரை கிலோ அளவுக்கு வந்து மைதா மாவு சேர்த்துக்கலாம். அரை கிலோ மைதா மாவு சேர்த்துட்டு நம்ம அடித்து நல்லா இந்த மாதிரி நல்லா சீனி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சிருந்த மைதா கூட இந்த முட்டை கலவையை வந்து சேர்த்துக்கலாம். இதை அப்படியே சேர்த்துக்கோங்க. ஒரு முட்டை போதுங்க. அரை கிலோ மைதா எடுத்தீங்கன்னா ஒரு முட்டை போதும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்துட்டு இதில் வந்து தண்ணி சேர்க்கணும். தோசை மாவு பக்குவத்துக்கு நம்ம வந்து கரைச்சி எடுக்கணும். இதில் வந்து தண்ணியோடைய அளவை வந்து நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. கை அளவில் நம்ம வந்து தண்ணியை வந்து சேர்த்துக்கணும். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து நூறு கிராம் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்க்கணும். பச்சரிசி மாவு, கடையில் வாங்கின மாவு, வீட்டில் அரைச்ச மாவு எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்துட்டு மறுபடியும் தண்ணி சேர்த்து தோசை மாவு பக்குவத்துக்கு கரைச்சி எடுக்கணும். இட்லி மாவு பக்குவத்துக்கு இல்லைங்க, தோசை மாவு பக்குவத்துக்கு இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இது போல் நல்லா கிண்டி கிண்டி விட்டு நல்லா தண்ணியை நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து கவனமாக சேர்த்து தோசை மாவு பக்குவத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது பார்த்தீங்கன்னா தெரியும், அச்சு முறுக்குக்கு இந்த மாதிரி தான் இருக்கணும் பதம். இப்போ இப்படி கையில் அள்ளி ஊற்றும் போது அப்படியே விழுகணும். மாவு இந்த மாதிரி நல்லா கரைச்சி கட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கரைச்சி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நமக்கு achumurukku போடுறதுக்கு மாவு இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது தாங்க achumurukku கரண்டி. இதில் ஒட்டாமல் வருங்க. இது நான்ஸ்டிக்கில் கடையில் வந்து கிடைக்கிதுங்க. எல்லா சூப்பர் மார்க்கெட்டு எல்லா கடைகள்லையுமே கிடைக்கிது achumurukku கரண்டி. இது வாங்கினதுமே நம்ம வந்து உடனே போட்டு எடுத்துடலாம். இது வந்து இருக்கட்டும். இப்போ எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணிக்கலாம். முறுக்கு போடுறதுக்கு எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அந்த கரண்டியை எடுத்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வந்து எண்ணெயில் சூடு பண்ணிட்டு எடுத்துட்டு நம்ம இப்போ வந்து achumurukku ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் வந்து ஒரு தடவை அந்த மாதிரி நல்லா கிண்டி விடுங்க மாவை.
இப்போ எண்ணெயில் வந்து கரண்டி சூடாகிக்கிட்டு இருக்கு. ஒரு தடவை மாவை கிண்டி விட்டு அப்படியே எடுத்து இப்படி வைங்க. அப்படி சுருன்னு சவுண்டு கேட்கும். அப்போது கரண்டியில் வந்து நல்லா சூப்பராக பூ போல் ஒட்டி இருக்கும். அப்படியே சூடான எண்ணெயில் கொண்டு வந்து அப்படியே சேர்த்துருங்க. இந்த மாதிரி நல்லா நுரைச்சி பொங்கி வரும். இந்த மாதிரி லைட்டாக ஃபஸ்ட்டு எப்போவுமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு எய்டு வந்து கொஞ்சம் லைட்டாக ஒட்ட தான் செய்யும். கரண்டி நல்லா சூடாக சூடாக எண்ணெய் சூடாக சூடாக டக்கு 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 டக்குன்னு நல்லா விழுகுங்க. இப்போது நமக்கு சூப்பரான நல்ல பூ பறித்த மாதிரி achumurukku ரெடி ஆயிடுச்சுங்க. இதை திருப்பி போடணும்லாம் அவசியமே இல்லைங்க. டக்கு டக்குன்னு ரெடி ஆயிருங்க achumurukku. இது குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் நீங்கள் வந்து உடனே செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ பாருங்கள், அடுத்து ஒன்று காட்டுறேன். இந்த மாதிரி நல்ல மாவில் வந்து நல்லா முக்கிட்டு அப்படியே சூடான எண்ணெயில் கொண்டு வைங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி கரண்டி எப்படி லைட்டாக இந்த மாதிரி இப்படி ஆட்டினீங்கன்னா போதும், அது டக்கு டக்குன்னு விழுந்துருங்க. அவ்வளோதாங்க அச்சு.